பிரிட்டனில் உங்களுக்கு பிடித்தமான இல்லங்களை சொந்தமாக்கிக் கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள் Sri estate agent accountancy and tax.
எங்களை வந்து மிக விரைவாக சந்திக்கும் போது நாங்கள் மிக விரைவாக உங்களுக்கு அந்த வீட்டு பிரச்சனையை தீர்த்து உங்களுக்கு ஒரு சொந்த வீட்டுக்காரராக நாங்கள் மாற்றி அமைச்சு தருவோம்.
Three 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 Rayners Lane, Pinner. M Tamil உறவுகளே வணக்கம். இப்பொழுது நாங்கள் London Rayners Lane Sri estate ஏஜென்ட்டில் இருந்து பேசுகின்றோம். இங்கிருந்து நாங்கள் பேசுவது என்ன, எந்தெந்த விடயங்களை பேசுகின்றோம் என்பதை நீங்கள் நிச்சயமாக தெரிந்து வைத்திருக்கின்றீர்கள். இந்த எம் தமிழ் ஊடான இந்த காணொலியை பார்த்ததன் நிமித்தம் உங்களுடைய தொடர்புகள் ஸ்ரீ எஸ்டேட் ஏஜென்ட்டுடன் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருவதை நாங்கள் அறிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. உங்களுக்கு மிகவும் பயனுள்ள தகவல்களை Sri Estate Agent நிறுவனத்தினர் வீடு வாங்குவது தொடர்பாக, அந்த வீட்டை வாங்குகின்ற பொழுது நீங்கள் எந்தெந்த விடயங்களில் கவனம் செலுத்த வேண்டும், எவ்வகையாக நீங்கள் அவற்றை அணுக வேண்டும் என்பதையெல்லாம் மிக துல்லியமாக Sri Estate Agent உரிமையாளர் ராஜன் அவர்கள் உங்களுக்கு எடுத்து கூறி வருகின்றார். இப்பொழுதும் அவரை சந்திக்கின்றோம். வணக்கம் ராஜன் அவர்களே, தங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி.
வணக்கம். வணக்கம். நன்றி நன்றி.
எப்பொழுதுமே மகிழ்ச்சியான முகத்தோடு காட்சி அளிப்பது என்பது இலகுவானது அல்ல. ஆனால் உங்களிடத்தில் அந்த மகிழ்ச்சியை நாங்கள் தினமும், அதாவது எப்பொழுதுமே பார்க்கக்கூடியதாக இருக்கிறது.
உண்மைதான். நிச்சயமாக நிச்சயமாக.
அந்த மகிழ்ச்சிக்கான காரணம் என்ன என்பதை இப்பொழுது பேசிக்கொண்டு, ஏனென்றால் எடுத்த எடுப்பிலேயே வீடு, வட்டி, பணம் அதை பற்றி பேசுவதை விட உங்களை பற்றிய ஒரு சின்ன விஷயம், அதாவது இந்த மகிழ்ச்சியை எப்படி தக்க வைத்துக் கொள்கிறீர்கள்?
ஓ நிச்சயமாக நிச்சயமாக. அது அது அதை பற்றி சொல்கிறேன்னு சொன்னால், அது இயற்கையாகவே எனக்கு நான் பிறந்த காலத்திலிருந்தே என்னுடைய சிரிப்பும் மகிழ்ச்சியும் வந்து என்னோட கூட பிறந்த மாதிரி. அதாவது பள்ளிக்கூடம் படித்த அந்த காலத்தில் கூட அப்படித்தான் நான் சிரிக்கிறதும், நான் வாத்தியார்கிட்டே அடி வாங்குறது, சவுண்டாக கூட சத்தம் போடுறதும் சிரிக்கிறதும். அதான் கூப்பிட்டு எனக்கு அடிப்பார் வாத்தியார். அப்படி ஒரு காலத்திலிருந்து இன்று வரையும் அதே மகிழ்ச்சியோடு தான் இருக்கிறார்.
இந்த வாத்தியார்கிட்ட அடி வாங்காமல் ஒரு தரம் இல்லை. இந்த எங்களுடைய ஆசிரியர்கள் எங்களை தட்டி நிமித்தியதன் நிமித்தம் தான் நாங்கள் இவ்வாறு பயணித்துக் கொண்டிருக்கின்றோம்.
உண்மை உண்மை உண்மைதான் உண்மைதான். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்,
நீங்கள் ஆசிரியரை பற்றி சொன்னதால் நானும் ஓர் ஆசிரியரை பற்றி சொல்கின்றேன். தமிழ் வகுப்பு, அதிலே எல்லோரும் வாசிக்க வேண்டும். தமிழ் தமிழ் பாட நேரத்தில் வாசிப்பு என்றது ஒரு கட்டமாக நடக்கும். அப்பொழுது எல்லோரும் வாசிப்பார்கள். சிலர் வந்து வாசிக்கின்ற பொழுது உங்களுக்கு தெரியும், சத்தமே வெளியே வராது
அமைதியாக இருக்கும், ஒரு மச்சம் வராது,
என்று சொல்லுவார். ஆனால் நான் வாசிக்கின்ற பொழுது எனக்கு அப்படி முதுகில் தட்டி தருவார்.
சவுண்ட்.
அவர் என்னை உதாரணத்துக்கு காட்டுவார், இவரை போல நீங்கள் எல்லாரும் வாசிக்க வேண்டும் என்று சொல்லுவார். ஆகவே நீங்கள் ஆசிரியரை பற்றி சொன்னதால் நானும் ஆசிரியரை பற்றி சொல்லியிருக்கின்றேன். உங்களுடைய மகிழ்ச்சி தொடர்ச்சியாக நிலை பெற்றிருக்க வேண்டும் என்று நாங்கள் வாழ்த்துகிறோம்.
நன்றி நன்றி.
இப்பொழுது வீட்டு விடயத்துக்கு வருவோம்.
நிச்சயமாக
வீடு வாங்குவோர் இப்பொழுது அதிகமாக இருக்கின்றார்கள்.
ஓ
எல்லோருமே வீடு வாங்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார்கள். அவர்களுடைய ஆசையை நிறைவேற்றுவதற்கு இப்பொழுது இருக்கின்ற இந்த காலகட்டம் உகந்ததாக இருக்கிறதா?
ஓ நிச்சயமாக இது வந்து நாங்கள் இருபத்தஞ்சு வருஷமாக இருபத்தையாயிரத்துக்கு மேற்பட்ட தமிழர்களுக்கு வீடுகளும் கடைகளும் வாங்கி கொடுத்த நிறுவனம். அப்போ அந்த காலத்திலிருந்து இன்று வரை நாங்கள் அதை செய்து கொண்டு இருக்கிறோம். அதே வேளையில் தமிழ் மக்களை பொறுத்தவரையில் நான் ஏற்கனவே பல தடவை சொல்லியிருக்கிறேன், இந்த வீடுன்றது கட்டாயம் வாங்க வேணும், எல்லோரும் சொந்த வீட்டில் இருக்க வேணும். இப்பத்தி மார்க்கெட் நிலவரம் கூட வீட்டின் விலை அதிகரிச்சுட்டு தான் போகுது. நீங்கள் நினைக்கலாம், உதாரணத்துக்கு இந்த வட்டி வீதங்களில் மாற்றங்கள், பணவீக்கம் எல்லாம் அதிகரிச்சிருக்கு, அதாவது ஸ்டாம்ப் டியூட்டி வந்து ஏப்ரலுக்கு பிறகு கூடியிருக்கு, அப்போ வீடு வாங்கலாமா, வீட்டின் விலை சில பேர் என்னோட அடித்து கோல் பண்ணி கேட்குறவ வீட்டின் விலை இறங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கோ தம்பியண்டு. அப்போ நான் சொல்கிறது வந்து நாங்கள் வந்த காலத்தில் ஐம்பதனாயிரம் ரூபா வீடு, இன்றைக்கு ஆறரை லட்சம் ஏழு லட்சம் ரூபா போகுது சேம் வீடு.
ம்
ஆனபடியாக நீங்கள் நம்பி வீட்டில் ஃப்ரீ ஹோல்டாக இருக்கிற வீடுகளில் நீங்கள் நம்பி முதலீடு செய்யலாம். என்னுடைய இருபத்தஞ்சு வருஷ அனுபவத்தில் இப்படி ஒரு அதாவது ஒரு வீழ்ச்சி என்றது கிடையாது. அப்படி வந்தாலும் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு லெவல்ல இருக்கும், பிறகு டபுளாக கூடும். அப்போ அதை நான் தெளிவாக சொன்னதால் அந்த மக்கள் அந்த ஆர்வமாக கேட்டு அவைகள் தொடர்ந்து வாங்குறதுல நிறைய பேர் இருக்கிறான்.
அதாவது ஐம்பதாயிரம் பவுன்ஸுக்கு வீடு வாங்கியவர்கள் இருக்கின்றார்கள், ஒரு லட்சத்துக்கு வாங்கியவர்கள் இருக்கின்றார்கள், இரண்டு லட்சத்துக்கு வாங்கியவர்கள் இருக்கின்றார்கள். ஆனால் இப்பொழுது அப்படி அல்ல என்று சொல்கின்றீர்கள். ஆனால் இந்த வட்டி வீதம் என்பது இருக்கிறதே, அதை பற்றி அடிக்கடி மக்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியம் இருக்கின்றது. ஒரு முறை நாங்கள் சொல்லிவிட்டால் அதை கேட்டவர்கள் அப்படியே இருப்பார்கள் என்று இல்லை, புதிது புதிதாக பலர் கேட்பார்கள். அவ்வாறு கேட்கின்றவர்களுக்கு இப்பொழுது வட்டி வீதம் எப்படி இருக்கிறது, இந்த வட்டியை எப்படி நாங்கள் சரி செய்து கொள்ளலாம், எந்தெந்த விதத்தில் நாங்கள் வீட்டு கடனை பெற்றுக்கொள்ளலாம் என்பவை பற்றி நீங்கள் விளக்க வேண்டும்.
அதாவது சா எவ்ரிடே, அதாவது நாளாந்த செய்தி மாதிரி தான் இது. அதாவது என்னன்னு சொல்கிறேன்னா, இந்த பிரித்தானியாவில் இருக்கிற அந்த பேங்க் ஆஃப் இங்கிலாந்துன்றது மத்திய வங்கி, அது வந்து ஒவ்வொரு மாதமும் கூடும். கூடி அங்கே இருக்கிறவர்கள் வந்து ஓ இந்த முறை நாங்கள் குவார்டர் பர்சனை குறைக்கலாம், இந்த முறை குவார்டர் பர்சனை கூட்டலாம், இப்படி ஒவ்வொரு மாதமும் முடிவெடுப்பினோம். அப்போ நாங்கள் மக்களுக்கு வந்து ஒவ்வொரு மாதமும் சொல்ல வேண்டிய தேவை இருக்குது. அதால் திருப்பி திருப்பி சொல்லுறோம். ஏன்னு சொன்னால் இப்போ பேங்க் ஆஃப் இங்கிலாந்து ரேட் வந்து ஃபோர் பாயிண்ட் டூ ஃபைவ்ல இருக்குது.
ம்
ஆனால் ஒரு விடயம் என்னன்னு சொன்னால் பணவீக்கம் இன்ஃப்ளேஷன் வந்து என்ன நடந்தேன்டா, நாங்கள் போன மாதம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் டூ பாயிண்ட் சிக்ஸில் இருந்தது.
ம்
இந்த மாதம் வந்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ்ல கிட்டத்தட்ட ஒன் பர்சன்ட் இன்க்ரீஸ் பண்ணி இருக்குது இன்ஃப்ளேஷன், அதாவது பண வீக்கம்.
பணவீக்கம்.
அதுக்கு காரணம் வந்து இந்த தே என்னென்னு சொல்கிறது என்று சொன்னால் அந்த சாதாரணமாக அந்த கடைகளில் விற்கிற பொருட்களோட விலைகள் வந்து பாரிய அதிகரிப்பு ஏற்பட்டிருக்கு. அதால தான் இந்த இன்ஃப்ளேஷன் வந்து அதிகரிக்கப்பட்டிருக்கு. அப்போ இந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி திருப்பி பேங்க் ஆஃப் இங்கிலாந்து கூடுவினம், கூடி ஒரு ரேட்டை நிர்ணயிப்பினம். அந்த வகையில் இந்த முறை குறைப்பினமா அல்லது குறைச்சா, அதாவது உதாரணத்துக்கு பேங்க் ஆஃப் இங்கிலாந்து வந்து ஒரு குவார்டரை குறைக்குமா குறைப்பினம்னு வச்சா இன்ஃப்ளேஷன் குறைய வேணும். ஆனால் இன்ஃப்ளேஷன் இன்னும் கூடிச்சுன்னு சொன்னால் ஒரு என்னன்னு சொல்றது, ஒரு ஒரு பொருளாதாரத்தில் ஒரு மந்த நிலைமை ஏற்பட்டுரும். அப்போ என்ன செய்வினம்னா இந்த முறை அநேகமாக என்னுடைய அபிப்பிராயம் என்னன்னு சொன்னால் குறைக்கிறதுக்கு வாய்ப்பில்லை. இதே இதை கண்டினியூவாக செய்யக்கூடிய வாய்ப்பு தான் இருக்குது. சில வேளை பேங்க் ஆஃப் இங்கிலாந்து என்ன முடிவெடுக்கிறோம்னு திட்டவட்டமாக சொல்ல முடியாது என்றால் கடைசி நேரத்தில் கூட ஒரு மாற்றம் ஏற்படுறது. ஆனால் இப்போ இப்பத்திய நிலப்பாட்டில் இன்ஃப்ளேஷன் வந்து ஒரு மாதத்துக்கு ஒன் பர்சன்ட் கூடியிருக்கு. அது வந்து பொருளாதாரத்தில் ஒரு என்னென்னு சொல்கிறதுன்றா இந்த பண வீக்கம் வந்து இந்த சாதாரண மக்கள் மத்தியில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்குது. அப்போ அந்த வகையில் ஒரு ஒரு விடயம் ஒன்று இருக்குது. ஆனால் இது இந்த மோகேஜில் பாரிய மாற்றங்களோ அல்லது விலையில் ஒரு வீழ்ச்சியோ எதுவுமே கிடையாது. வீட்டின் விலை அதிகரிச்சுட்டு தான் போகுது. ஏன்னா ஏப்ரல்லேருந்து ஸ்டாம்ப் டியூட்டி கூட்டியிருக்கிறாங்க. அப்படி இருந்தும் வீட்டின் விலை அதிகரித்து கண்டு போகுது. ஒரு வீடு பார்க்குறதுக்கு ஓப்பன் மார்க்கெட் போட்டாங்கன்னு சொன்னால் ஐம்பது பேர், இருபத்தஞ்சு பேர், ஐம்பது பேர் வரையணும். அப்போ இந்த மார்க்கெட் வந்து இன்னும் இன்க்ரீஸ் பண்ணிக்கொண்டு தான் போகுது.
அதாவது நீங்கள் செய்யக்கூடிய பணி என்பது வீடு வாங்குகின்றவர்களுக்கு சரியான முறையில் ஒழுங்கான வட்டி, அதாவது எங்கே வட்டி குறைவாக இருக்கிறதோ அந்த வங்கியை நாடி அந்த வங்கியிடம் இருந்து எங்களுடைய மக்களுக்கு நீங்கள் உதவி புரிந்து வருகின்றீர்கள். ஆகவே ஒரு சரியான முறையில் அவர்களை நெறிப்படுத்தி இந்த வீடுகளை வாங்கி கொடுக்கின்ற பணிகளை நீங்கள் ஆற்றி வருகின்றீர்கள். இப்பொழுது வீடு வாங்கக்கூடிய நீங்கள் கூறிய கருத்துக்களில் இருந்து பார்க்கின்ற பொழுது விற்பவர்களுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கிறது. மிக அதிகமான தொகைக்கு தங்களுடைய வீடுகளை விற்பதற்கான காலமாக இந்த காலம் இருக்கிறது.
நிச்சயம்
அதே நேரத்தில் வாங்குகின்றவர்கள் எப்பொழுதுமே கொஞ்சம் மலிவாக வாங்கத்தான் யோசிப்பார்கள். வீட்டின் விலை அதிகமாக இருக்கும் பொழுது வாங்குவதை விட வீட்டின் விலை குறைவாக இருக்கின்ற பொழுது வாங்குவதற்குத்தான் வாங்குகின்றவர்கள் விரும்புவார்கள்.
முயற்சி செய்வார் ரோமோ
ஆனால் விற்கின்றவர்கள் விலை அதிகமாக இருக்கின்ற பொழுதுதான் விற்க விரும்புவார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் நீங்கள் வாங்குகின்றவர்களுக்கு என்ன அறிவுரையை இப்பொழுது கூறுவீர்கள்?
நிச்சயமாக. நான் இப்போ பொதுவாக பொதுவாக எங்கட தமிழ் மக்களை பொறுத்தவரையில் வாங்குறவர்கள் வந்து இனியும் காலத்தை பின்தள்ளக்கூடாது. ஏனென்று சொன்னால் அவைகளால் ரெண்டுக்கு வீடு வாங்க முடியாது. Rental market every day increase பண்ணிக்கிட்டு போகுது. அப்போ எங்களும் மக்களை பொறுத்தவரையில் எவ்வளவு விரைவாக வீட்டை வாங்கினோமோ அவ்வளவும் முக்கியமான முதலீடும் அவர்கள் இருக்கிறதுக்கு கொண்டு ஒரு வீடு வேணும். என்ன ரெண்டுக்கு எடுக்கல. அப்போ என்னட்ட ஒரு நாளைக்கு இருபத்தஞ்சு பேர் ரெண்டுக்கு வரையணும். அப்போ எங்கள்கிட்ட வீடு இல்லை ரெண்டுக்கு. ஸோ அப்போ அப்படி ஒரு நிலப்பாடு இப்போ ஏற்பட்டுட்டது. ஆகவே எங்களோட மக்களை பொறுத்தவரையில் ஒரு வீடு கட்டாயம் வாங்க வேணும். அதுக்கு மேற்பட்ட வீடும் இப்போ வாங்கக்கூடிய சூழ்நிலை தான். நாங்கள் இந்த பொருளாதாரத்தை பார்த்து கண்டு ஏதாவது மாற்றம் வருமா அல்லது வீழ்ச்சி ஏற்படுமா என்று பார்த்து கண்டு வெயிட் பண்ணி கண்டிருப்போம்னா பிறகு நாங்கள் ஐம்பதினாயிரம் பணத்தை கூட கொடுத்து தான் வாங்க வேண்டிய ஒரு நிலைமை இருக்கும். அதே டைமில் இன்ட்ரெஸ்ட் ஒன்லி, அதாவது இன்ட்ரெஸ்ட் ஒன்லி ரீபேமெண்ட் என்று மோகேஜ் இருக்குது. இதுகளை நாங்கள் தீர்மானிக்கிறது இல்லை, அவைகளுடைய கிரெடிட் ஃபைலும் அவர்களுடைய இன்கமும் தான் அதை தீர்மானிக்குது. நல்ல வட்டி வீதம் வேணும்னு சொன்னால் அவைகளுக்கு நல்ல கிரெடிட் ஃபைல் இருக்கணும், அதோட நல்ல இன்கம் இருக்கணும். அப்போ அவைகளுக்கு வந்து ஃபோர் பர்சன்ட்லேருந்து மோகேஜ் எடுக்கலாம். அப்போ அவைகளுக்கு வந்து கிரெடிட் ஃபைலில் பிரச்சனை, இன்கம் காணாட்டி அவைக்கு ரேட் கூடும். அப்போ இது ஒரு முக்கியமான விடயம். இதில் எங்களோட மக்கள் கவனமாக இருக்கணும். முன்ன ரேட்டுக்கு எடுத்து தாரோம்னு சொல்லி நாங்கள் ஒரு விடயத்தை சொல்கிறோம்னு சொன்னால் எல்லாரும் அதுக்குள்ளே வர மாட்டோம். அப்போ ஒரு ஒரு ஆட்களுக்கும் அந்த ரேட் வந்து மாறுபடும். இப்போ நான் ஒரு ஆள்கிட்ட சொல்லலாம், வாங்கோ என்னட்ட அஞ்சு வீதத்தில் மொக்கை செய்தாரன், ஜீரோ பர்சன்டில் மொக்கை செய்தாரன், இதெல்லாம் ஒரு எங்களோட சமூகத்துக்கு ஒரு சரி வராத ஒரு விடயம் என்று நான் சொல்கிறேன். எங்களோட மக்களுடைய பொருளாதாரம் வந்து அறிஞ்சவன் நான் இருபத்தஞ்சு வருஷம் என்னென்னு சொல்கிறேன், இருபத்தையாயிரம் Tamil மக்களுக்கு இந்த வீடுகள் கடைகள் வாங்கி கொடுத்தாள். அந்த வகையில் எங்களுடைய மக்களுடைய பொருளாதாரம், எங்களுடைய மக்களுடைய சலரி இதுகளெல்லாம் அறிஞ்சவன். எங்களோட மக்கள் அடிப்படை சலரி வந்து ஒரு இருபத்தையாயிரம் இதிலிருந்து முப்பதனாயிரம் வரையும் தான் எங்களோட மக்களில் Tamil மக்களை பொறுத்தவரை நாற்பது சதவீதம் பிரித்தானியாவில் எங்களோட மக்கள் இருக்கிறோம். அதாவது அடுத்த சந்ததி வேறுபடுகிறது. எங்களோட எங்களை மாதிரியான காலத்து ஏற்பட்ட ஆக்கள் அந்த வகையாக தான் இருக்கிறோம். அப்போ நாங்கள் எங்களோட மக்களை ஜீரோவில் எடுத்து தாரன், ஃபைவ் பர்சன்ட் எடுத்தாரன், டென் பர்சன்ட் எடுத்தாரன் என்று சொல்ல வாய்ப்பே கிடையாது. அது வந்து ஒரு ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு விஷயம். அதை நான் எங்களோட மக்களுக்கு வாங்கோ என்னட்ட ஃபைவ் பர்சன்ட் எடுத்தாரன், ஜீரோ பர்சன்ட் எடுத்தாரன் இப்படியெல்லாம் சொல்ல மாட்டேன்னு செய்ய முடியாது. அது நாங்கள் இப்போ என்னட்ட ஜீரோ பர்சன்ட் எடுக்கிறோம், பேங்கில் போய் எடுப்பேன், ஏண்டா அவர்கிட்ட இல்லாமல் இருக்கும், பேங்க் சும்மா கூப்பிட்டு கொடுக்கும், ஏன்னா டாக்டரோ இன்ஜினியரோ அப்படி ஒரு ஜொப்பில் இருப்பேன். அப்போ அதை நான் மக்களுக்கு சொல்ல வேண்டிய தேவை இல்லை. ஆனபடியாக எங்களோட மக்கள் கஷ்டமான ஒரு நிலைமையில, அதாவது குறைஞ்ச வருமானம் இருக்குது, வீடு வாங்க முடியாமல் இருக்கணும் என்று வேறு இடங்களில் சென்று அந்த ஃபைல்கள் டி ஏதாவது செய்ய முடியாம போய் என்னட்ட வந்தால் அவைகளுக்கு வட்டி வீதம் கூடும். நேரடியாக என்னட்ட வரும்போது அவைகளுக்கு ஓரளவு நல்ல வட்டி வீதத்தில் எடுத்து கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
Sri Estate Agent Rajan அவர்கள் ஒரு வீடு வாங்குவது எப்படி, அந்த வீட்டை வாங்குவதற்கு முன்னர் அந்த வீட்டை வாங்குகின்றவர் எப்படி இருக்க வேண்டும் என்பது போன்ற எல்லா விவரங்களையும் உங்களுக்கு எடுத்து கூறிக்கொண்டிருக்கின்றார். இந்த சந்தர்ப்பத்திலே நீங்கள் இப்பொழுது வீடு வாங்க வேண்டும் என்று நினைத்தால், தீர்மானித்தால் உடனடியாகவே ஸ்ரீ எஸ்டேட் ஏஜென்ட்டுடன் தொடர்பை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நேரடியாக அவரை சந்தித்துக் கொள்ளுங்கள். அவர் உங்களுக்கான அத்தனை பணிகளையும் மேற்கொண்டு தருவதற்கு தயாராக எப்பொழுதும் இருக்கின்றார் என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. கால் நூற்றாண்டு கால அனுபவத்தை கொண்ட ராஜன் அவர்கள் தந்த தகவல்கள் இன்று இத்துடன் நிறைவு பெறுகின்றது. மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் சந்திப்போம்.
நன்றி, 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 வணக்கம், வணக்கம்.
நன்றி, நன்றி.
பிரிட்டனில் உங்களுக்கு பிடித்தமான இல்லங்களை சொந்தமாக்கிக் கொள்ள எப்பொழுதும் நாடுங்கள் Sri estate agent accountancy and tax.
எங்களை வந்து மிக விரைவாக சந்திக்கும் போது நாங்கள் மிக விரைவாக உங்களுக்கு அந்த வீட்டு பிரச்சனையை தீர்த்து உங்களுக்கு ஒரு சொந்த வீட்டுக்காரராக நாங்கள் மாற்றி அமைச்சு தருவோம்.
Three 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 Rayners Lane, Pinner.